ஹலோ ஸ்பாட்டன்ஸ், இந்த வீடியோவில் BGMI new ஈவெண்ட்டான கடல் ராசா ஈவெண்ட்டில் இருக்க லூட்ஸை வச்சு சில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீரீஸோட பேர்
இதெல்லாம் தேவையா கோபி?
எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ரூம் மேட்ச் போட்டு கிளம்பிட்டோம். இப்போ நமக்கு 3 ஐட்டம்ஸ் தேவை: நீர் பறவை, தண்ணி துப்பாக்கி, வேல்.
ஆரம்பிக்கலாங்களா?
எதுக்கு வர சொன்னால் இவனுங்க என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க? ஓகே, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். இப்போ நம்ம வேல் எடுத்தாச்சு.
செத்த பையல செத்த பையல, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பரவாயில்ல. எங்க இதுல வாரியா வளரும்?
வேலை வச்சு யாரையாவது கில் பண்ண போகிறோம். அவங்க கில் ஃபீடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இருக்கிற சந்தேகத்திலேயே இதுதான் பெரிய சந்தேகம். ஏன்னா இந்த சூறாவளி தண்ணிக்குள்ளே போகுமா போகாதா அப்படின்னு சொல்லிட்டு. போகுதுங்க. என்னடா இது, தண்ணிக்குள்ளே போனதும் சூறாவளியை காணோம். ஆனால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேப்பில் காட்டுது. எப்பட்றா?
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
என்னோட மூணாவது சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூறாவளியை வச்சு அந்த மீனை சுத்த வைக்க முடியுமா? ஓகே, இப்போ சூறாவளி வந்துருச்சு. இப்போ மீன் என்ன உள்ளே வந்துட்டு வெளியே போயிட்டு விளையாண்டுருக்கானுங்க.
ஓ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீனை சூறாவளியால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவன் என் கிட்ட வந்து விளையாண்டுருக்கான், உங்களுக்கே தெரியுது. வேலில் இருந்த சந்தேகம் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ தீர்ந்தது. அடுத்து நம்ம தண்ணி துப்பாக்கி போவோம். இந்த பபுள்குள்ளே இருந்தால் நேடு போட்டால் எதா ஆகுமா அப்படிங்கிறது தான் என்னோட சந்தேகம்.
நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடணும். அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. இப்ப விடுறா பாப்போம்.
ஃபஸ்ட்டு நேடு செஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சேன். Second chance. Okay, நேடு கரெக்டாக தான் விழுந்தது. ஆனால் இது என்னை காப்பாற்றலை. அடுத்து மாலி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒருவேளை நம்ம மேலே எரியாதோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு நானும் ட்ரை பண்ணேன். ஆனால் நடந்தது என்னன்னா, இதுக்கும் நேடை வந்து அவன் தரையில தான் போட்டான். அது மேலே வரணும்னா தண்ணி வழியாக தான் மேலே வந்தாகணும். ஈஸியாக பற்றிக்கிச்சு.
ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
நம்ம வாட்டர் கன்லேருந்து வர அந்த பபுள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த ஈவெண்ட்டில் இருக்கிறது சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் இது அன்லிமிட்டடோன்னு நினச்சி நானும் அதை வந்து ஷூட் பண்ணேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இதுவும் லிமிட்டட் அப்படின்ட்டு. ஆனால் இது திரும்ப உருவாகிற அந்த அனிமேஷன் வேற மாதிரி இருந்தது.
நல்லா இருப்படா போடா.
கடைசி எக்ஸ்பிரிமெண்ட் இந்த நீர்ப்பறவையை வச்சு தான். அதாவது அப் டவுன் அந்த பட்டனை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் பெட்ரோல் வந்து ஃபில் ஆகும் அப்படின்னு ஷார்ட்ஸில் பார்த்தேன். நானும் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினச்சேன்.
ஏன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணல அது உண்மையாகவே நடந்தது. ஆனால் திரும்பவும் நான் கடைசியாக வந்து ஜோன் முடியல ட்ரை பண்ணல, எனக்கு அது நடக்கலை. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஆன்சரை நீங்களே சொல்லிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இப்ப நம்ம சேட்டைய நாம காட்டுவோம்.
ஓகே ஸ்பார்டன்ஸ், இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இதே போல் வீடியோஸ் போடலாமா வேணாமா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இதில் எதெல்லாம் தெரியும் எதெல்லாம் தெரியாது அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே பாய். இன்னொரு ஆசமான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது KVK gladiator.